Hi hello, Tamil Nadu அரசு ஊரக வளர்ச்சித்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஊரக வளர்ச்சித்துறையை பொறுத்த வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட் வைஸாக நிறைய ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய டிஸ்ட்ரிக்கு நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம், விருதுநகர், கள்ளக்குறிச்சி இந்த மாதிரி எல்லா மாவட்டத்துக்கும் நம்ம தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஜாபோட அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தோன்னா ரிட்டன் எக்ஸாம் அப்படிங்கிறதே கிடையாது. டேரெக்டாக இன்டர்வியூ பேஸ் பண்ணி தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. இந்த ஊரக வளர்ச்சித்துறையிலேருந்து கால்ஃபர் பண்ணுற எல்லா போஸ்டிங்க்குமே பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இன்டர்வியூ பேஸ் பண்ணி தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோன்னா இதிலேருந்து வரக்கூடிய இந்த ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, ஜீப் டிரைவரு, அதே மாதிரி சத்துணவு அமைப்பாளர்கள், சமையலர்கள், இந்த மாதிரி எல்லா போஸ்டிங்க்குமே பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இன்டர்வியூ பேஸ் பண்ணி தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் டிஸ்ட்ரிக்டான நோட்டிஃபிகேஷன் வரும்போது இதே மாதிரி நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த போஸ்டிங் டீட்டெயில்ஸ் பற்றி நம்ம ப்ரீஃபாக பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஊரக வளர்ச்சித்துறை திருப்பூர் மாவட்டத்திலிருந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே பார்த்தோன்னா திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோயில் ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி திருப்பூரில் இருக்கிற ஒவ்வொரு யூனியனுக்குமே வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஊருக்கு இருக்கிற வேகன்சி எப்படி பார்க்குறது அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். டிஸ்கிரிப்ஷனில் அஃபிஷியல் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேஜ் இந்த மாதிரி வரும். இதுதான் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தோட அஃபிஷியல் வெப்சைட்டு. இதில் ஸ்க்ரால் பண்ணிட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா ஸோ இந்த இடத்துல பாருங்கள், எல்லா யூனியனுக்குமான ரெக்ரூட்மெண்ட் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், வெள்ளக்கோயில் யூனியன் ஆஃபீஸ்க்கான நோட்டிஃபிகேஷன். அதே மாதிரி அதை தொடர்ந்து பார்த்தோன்னா ஊத்துக்குளி, அடுத்து பார்த்தோன்னா Udumalaipettai, Tiruppur union office. So Tiruppur Tiruppur யூனியனுக்குமே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு யூனியனுக்குமே ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் தனியாக இருக்கும். இந்த இடத்துல வியூ அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது நோட்டிஃபிகேஷன். அப்ளிகேஷன் ஃபார்ம் தனியாக இருக்கும். ஸோ நீங்கள் எந்த யூனியனோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, வெள்ளக்கோயில் யூனியன் ஆஃபீஸ். இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ண போகிறேன். இந்த இடத்துல வியூ இருக்குது பாருங்கள், இதை கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆகும். ஸோ இதை பாருங்கள், டவுன்லோட் பண்ணியாச்சு. இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதிலே பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மும் அட்டாச்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. போஸ்டிங் நேம் பாருங்கள், அலுவலக உதவியாளர், ஈப்பு ஓட்டுநர், இரவு காவலர், மூணு கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா அலுவலக உதவியாளர். இதற்கு சேலரி எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் நமக்கு சேலரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா பேசிக் பே மட்டும்தான். இதிலிருந்து ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து கிடைக்கக்கூடிய அலவன்சஸ் எல்லாமே சேர்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தோராயிரம் ரூபா நமக்கு முதல் மாத சம்பளமாக கிடைக்கும். ஏஜ் லிமிட் என்ன ப்ரோ அப்படின்னு பார்த்தோன்னா எஸ்சி எஸ்டி பாருங்கள், பதினெட்டு வயதுலேருந்து முப்பத்தி ஏழு வயதுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி எம்பிசி, பிசி, டிஎன்சி பார்த்தோன்னா முப்பத்தி நாலு வயதுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். ஜென்ரல் கேட்டகரி பொது பிரிவினர் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயதுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக பாருங்கள் மூணு வேகன்சி இருக்குது. ஜென்ரல் கேட்டகரியில் வேகன்சி இருக்குது. அதனால் பார்த்தோன்னா இந்த வெள்ளக்கோயில் யூனியனை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அப்ளை பண்ணுறோம். எல்லா கம்யூனல் கேட்டகரியை சேர்ந்தவங்களும் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்.
என்ன ப்ரோ குவாலிஃபிகேஷன், நம்ம என்ன படிச்சிருந்தா அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலுவலக உதவியாளரை பொறுத்த வரைக்கும் மினிமம் எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி இரவு காவலருக்கு பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதுமானது. ஜீப் டிரைவர் ஈப்பு ஓட்டுநருக்கு பார்த்தீங்கன்னா எயித்து பாஸ் பண்ணியிருக்கணும், ப்ளஸ் அதோடு நமக்கு டிரைவிங் ஸ்கில் இருக்கணும், அஞ்சு வருஷம் அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், லைட் மோட்டார் வெஹிக்கிள்கான லைசன்ஸும் நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மு. ஸோ எல்லாத்துக்குமே பாருங்கள், மேலே பாருங்கள், அலுவலக உதவியாளர், இரவு காவலர், ஈப்பு ஓட்டுநர் மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மெல்லாம் நீங்கள் எப்படி ஃபில்லப் பண்ணணும் அப்படிங்கிற அப்ளை வீடியோ நம்ம சேனலில் நிறைய அப்டேட் பண்ணியிருக்கோம். எல்லா மாவட்டத்துக்குமே பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்கோம். பட் இருந்தாலுமே இந்த திருப்பூர் மாவட்டத்துக்கும் நான் கொஞ்சம் நேரத்தில் அப்டேட் பண்ணிவிடுவேன். ஸோ அதை நீங்கள் பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. ஸோ அதை தாண்டி எந்த குவாலிஃபிகேஷனுமே கேட்கல. இந்த இடத்துல பாருங்கள், கண்டிஷன்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கண்டிஷன்ஸை ஒன் டைம் நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. எந்த அட்ரஸ்க்கு நம்ம சென்ட் பண்ணணும் அப்படின்னு பாருங்கள். ஒவ்வொரு யூனியனுக்குமே இந்த யூனியனுக்கான அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம வெள்ளை கோயிலுக்கு அப்ளை பண்ணுறதுனால ஆணையாளர், ஊராட்சி ஒன்றியம், வெள்ளக்கோவில் யூனியன், ஸோ இந்த அட்ரஸ் தான் இருக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு யூனியனுக்கும் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் அட்ரஸ் இருக்கும். அந்த அட்ரஸில் நம்ம சென்ட் பண்ணணும். என்னைக்கு ப்ரோ லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தாறு பன்னெண்டு. ஸோ வர இருபத்தி ஆறாம் தேதி லாஸ்ட் டேட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே அப்ளை பண்ணுங்கள். செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி ப்ரோ அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ஊரக வளர்ச்சித்துறையை பொறுத்த வரைக்கும் எந்த போஸ்டிங்குமே ரிட்டன் எக்ஸாம் அப்படிங்கிறதே கிடையாது. டேரெக்டாக இன்டர்வியூ பேஸ் பண்ணி தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு நேர்முக தேர்வு நடைபெறும் இடம் மற்றும் தேதி குறித்து நேர்காணல் கடிதம் அனுப்பி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போஸ்டரில் இன்டர்வியூ லெட்டர் பார்த்தீங்கன்னா நமக்கு சென்ட் பண்ணுவாங்க. அதுலேயே நம்ம என்னைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு வரணும், ஸோ எந்த டைமில் நம்ம இன்டர்வியூ அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே அந்த இன்டர்வியூ லெட்டரில் மென்ஷன் பண்ணி நமக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை பொறுத்து நம்ம இன்டர்வியூ அட்டன் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மெரிட் லிஸ்ட்டை பேஸ் பண்ணி நமக்கு அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.